இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் லீலா யாஷிகான்றவங்க கேட்டிருந்தாங்க, மெரினா பீச் சுந்தரி அக்கா கடை மீன் குழம்பு போடுங்கன்னு சொல்லி. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஜீரகம், சோம்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், இது கூடயே பெரிய சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பூண்டை இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மூணு தக்காளியை இது மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. நாலு கத்திரிக்காவை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இது எண்ணெயில நல்லா பெரட்டி விட்டுடலாம். இது கூடயே பெரிய சைஸ் லெமன் அளவில் புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். மீன் குழம்பு வந்து எப்பவுமே சிம்ல வச்சு கொதிச்சாதாங்க அதோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஹைல வச்சோம்னா சீக்கிரமா வத்திரும், பச்சை ஸ்மெல்லே போகாது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மீன் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் மண் சட்டியில வச்சிருக்கிறதுனால ரொம்ப கொதிக்கவில்லைங்க, ஏன்னா இதுலயே ரொம்ப நேரம் ஹீட் இருக்கும். அவ்வளவுதான், சூப்பரான சுந்தரி அக்கா கடை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங்.